அறிவியல் ஒருமித்த கருத்துப்படி முதலில் விண்வெளி உருவானது. அதைத் தொடர்ந்து விண்மீன்கள் மற்றும் சூரியன் உருவாகின. அதன் பிறகு சூரிய நெபுலாவில் இருந்து பூமி தோன்றியது. பூமி உருவான பிறகு எரிமலைகள் உருவாகின. பூமி குளிர்ந்த பிறகு சிறுகோள்களிலிருந்து பூமிக்கு நீர் வந்தது. பின்னர் தாவரம் போன்ற உயிரினங்கள் அல்லது தாவர பாக்டீரியா வடிவில் உயிர் உருவாகத் தொடங்கியது. அதன் பிறகு பாறை மலைத் தொடர்கள் உருவாகி பூமியை நிலைப்படுத்தின. கடைசியாக புதைபடிவ பதிவுகளின்படி கால்நடைகள் மற்றும் மனிதர்கள் போன்ற விலங்குகள் தோன்றின. இந்த சரியான காலவரிசை திருக்குரானிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருக்குரான் இறைவன் முதலில் வானத்தை படைத்தான் என்றும், பிறகு வாழ்வுக்காக சூரியனையும் விண்மீன்களையும் படைத்தான் என்றும், பின்னர் வாழ்வதற்காக பூமியை முழுமைப்படுத்தினான் என்றும் கூறுகிறது. அதன் பிறகு அவன் பூமிக்குள் நீரை கொண்டு வந்தான், தாவரங்களை உருவாக்கினான் மற்றும் நிலைப்படுத்துவதற்காக பாறை மலைகளை உருவாக்கினான். இறுதியாக அவன் விலங்குகளையும் மனிதர்களையும் படைத்தான். இந்த வசனங்கள் புதைப்படிவங்கள், நிலவியல் மற்றும் வானியல் பற்றிய நவீன புரிதலின்படி நம்ப முடியாத அளவிற்கு துல்லியமாக உள்ளன.